நேற்று முன்தினம் படுகொலை செய்யப்பட்ட தமிழக பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் நேற்று இரவு அவர்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அங்கு அயனாவரத்தில் உள்ள ஒரு மாநகராட்சி பள்ளியில் தற்போது அந்த உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக உடலை பெறுவதற்கே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள் பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்கள். குறிப்பாக அவரது அந்த பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த அலுவலக பகுதியில், அதாவது அலுவலகத்துக்குள்ளேயே அவரது உடலை அடக்கம் செய்ய வேண்டும், மேலும் அரசு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர் உடல் ராஜீவ்காந்தி மருத்துவமனை கொண்டு வரப்பட்டதிலிருந்தே பிரேத பரிசோதனை முடிந்த பின்பும் நேற்று மாலை வரை அந்த ஒரு விவகாரத்தை தான் கையில் வைத்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்பாக தான் நேற்று இரவு அவருடைய இறந்த ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் தனது கணவரின் உடலை தங்களுக்கு சொந்தமான அந்த பிஎஸ்பி மாநில பிஎஸ்பி தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்வதற்கு எனக்கு அனுமதி தர வேண்டும் என கேட்டு ஒரு மனுவை தாக்கல் செய்த பின்புதான் அவர்கள் தொண்டர்கள் அவர் உடலை பெறுவதற்கு ஒப்புக்கொண்டு நேற்று இரவு உடல் வந்து தற்போது அந்த பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கை ஏற்றுக்கொண்ட உயர்நீதிமன்றம் அவசர வழக்காக இன்று காலை 8:30 மணிக்கே நீதிபதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டார். அப்போது இரு தரப்பும் வந்து தங்களது வாதங்களை வைத்தது. குறிப்பாக மனுதாரர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் தரப்பிலிருந்து வைக்கப்பட்ட கோரிக்கை என்பது அவருக்கு அது சொந்தமான இடம், மேலும் கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக அவர் மாநில தலைவராக இருக்கிறார். எனவே அவருக்கு அங்கு புதைப்பதுதான் நாங்கள் எங்களது அவர்களது குடும்பத்தினரின் விருப்பமாக இருக்கிறது என கோரிக்கை வைத்தார். மேலும் வந்து மறைந்த நடிகர் தேமுதிகவின் தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அலுவலகத்திலேயே அவரது உடல் புதைக்கப்படுவதற்கு அனுமதி தரப்பட்டது. எனவே எங்களுக்கும் அது போன்ற அனுமதி தர வேண்டும் என ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. அதன் பின்பாக அரசு தரப்பு வாதம் என்பது அது அங்கு விஜயகாந்துக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது வந்து அங்கு 27,000, அதாவது 27,000 சதுர அடி கொண்ட அந்த பரப்பளவு அவர்களது அலுவலகம். மேலும் வந்து அந்த பகுதி என்பது ஒரு போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாத பகுதி என்பதால் அங்கு அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. தற்போது மனுதாரர் கேட்கக்கூடிய பகுதி என்பது ஒரு 60 அடி நீளம் கொண்ட ஒரு சாலை தான், குறுகிய சாலை. அங்கு இந்த உடல் புதைக்கப்பட்டுவாயின் வரும் காலங்களில் நினைவு நாள் அல்லது பிறந்த நாள் போன்ற தினங்களில் வேறு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அவர்களது இல்லத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் கிட்டத்தட்ட 2000 சதுர அடி நிலம் வந்து மாநகராட்சி ஒதுக்கி தருகிறது. அங்கு அவர்கள் உடலை அடக்கிக் கொள்ளலாம். அங்கு அவர்களுக்கு அது முழு சுதந்திரம் கொடுக்கப்படுகிறது அரசு சார்பில் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்த இரு தரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதி இது குறித்து அவரது மனைவியிடம் கலந்து ஆலோசனை செய்து விட்டு பின்பு வாருங்கள், இந்த வழக்கை 12 மணிக்கு ஒத்தி வைப்பதாக சொல்லியிருந்தார். அப்பொழுதும் மனு தரப்பு வந்து கிட்டத்தட்ட அவர்கள் அந்த தலைமை அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்படுவதிலேயே உறுதியாக இருந்தனர். ஆனால் அப்போது நீதிபதி வந்து ஒரு முழுமையான ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது அந்த இடம் என்பது ஒரு குறுகிய இடம், வரும் காலங்களில் அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வார்த்தை போல நினைவு நாளோ பிறந்த நாளோ அங்கு கூட்டம் கூடலாம். அத்ராஸ் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். மேலும் இறந்து 2 நாட்கள் ஆகிறது. அவரது உடலை கண்ணியமாக புதைக்கப்பட வேண்டும். அவரது மனைவி வந்து எவ்வளவு நேரம்தான் அழுது கொண்டிருப்பார் கணவரின் உடலை பார்த்து. அடுத்தடுத்த காரியங்களை நீங்கள் இது செய்ய வேண்டும். அரசு தரப்பிலும் வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளில் உடனடியாக செய்து தர வேண்டும். அல்லது நீங்கள் ஒரு இடங்களை தேர்ந்தெடுத்து சொல்லுங்கள், அதற்கு அரசு வந்து அனுமதி தருமா என்பதை பரிசீலிக்கட்டும் என்று சொன்னதின்படிதான் தற்போது அந்த அந்த அறிவுரையை வழங்கி மீண்டும் 2:15க்கு இந்த வழக்கை ஒத்தி வைத்திருந்தார். தற்போது இந்த வழக்கு வந்து ஒரு இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் இறந்த ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர் ஒருவர் திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அடுத்த பொத்தூரில் காஞ்சனா ஒரு இடம் உள்ளது. அந்த காஞ்சனா என்பவருக்கு சொந்தமான இடத்தில் ஆம்ஸ்ட்ராங்கின் உடலை புதைக்க அவர் சம்மதம் தெரிவித்து அரசு தரப்பில் மனு செய்திருக்கிறார். அதற்கான சம்மதமும் வந்து அரசு கொடுத்திருக்கிறது. எனவே உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். அதே போல அங்கு அடக்கப்பட்டாலும் நீங்கள் வந்து மாநில தலைமை அலுவலகத்தில் வந்து நினைவு மண்டபம் வந்து அமைத்துக் கொள்ளலாம். அதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. உடலை அடக்கம் செய்ய மட்டும்தான் சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது, சட்ட விதிகள் இருக்கிறது. அதன்படிதான் உடல் அங்கு அடக்கம் செய்ய முடியாது. மற்றபடி நீங்கள் அங்கு நினைவு இல்லம் அல்லது வேறு ஏதோ வந்து அங்கு ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை என்ற இந்த வாதத்தை கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து அரசு தரப்பும் வந்து அந்த நிலம் வந்து எந்த மாதிரியான நிலம், விவசாய நிலமா அல்லது வேறு வகையான நிலமா என்பது குறித்து வருவாய்த்துறை ஆவணங்கள் வந்து சரி செய்யப்பட வேண்டிய கட்டாயம் உள்ளது. எனவே அரசு தரப்பும் வந்து உடனடியாக அதை எல்லாம் சரி செய்து அவர் உடலை அடக்கம் செய்வதற்கான எவ்வளவு விரைவாக செய்து தர முடியுமோ செய்து தருவதாக கூறியிருந்தார்கள். இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதால் அடுத்து வந்து மனுதாரர் அந்த இறந்த ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி வந்து ஒரு மனுவை இப்ப தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். அதாவது இறந்த அவரது கணவரும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவருமான ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் அடக்கம் என்பது அரசு மரியாதையுடன் நடைபெற வேண்டும் என ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார். இதை கேட்ட நீதிபதி அரசு மரியாதை கொடுப்பது என்ப அரசு மரியாதை குறித்து நான் வந்து முடிவு எடுக்க முடியாது, அது அரசு சார்ந்த விஷயம். எனவே நீங்கள் இரு தரப்பும் பேசி அது ஒரு முடிவெடுங்கள், அல்லது அரசு எடுக்கக்கூடிய முடிவுக்கு ஏதேனும் உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தால் அதன் பின்பு நீதிமன்றத்துக்கு வாருங்கள் என சொல்லியிருக்கிறார்கள். அப்போதே வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஒருவேளை நாங்கள் அரசு வந்து அரசு மரியாதை கொடுக்க மாட்டோம் என்று கொடுக்காது என்று சொல்லிவிட்டால் அது அரசுக்கு ஒரு அவப்பெயராகிவிடும். எனவே இதை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என மனுதாரரிடம் கூறப்பட்டிருக்கிறது. அரசு மரியாதை என்பது இறந்த அல்லது காவல்துறை அதிகாரிகள் அல்லது இராணுவ அதிகாரிகள் பணியின் போதோ அல்லது அரசு அதிகாரிகள் வந்து பணியின் போதோ இருக்கும்போது அந்த கொடுக்கப்படக்கூடிய அரசின் சார்பாக கொடுக்கக்கூடிய அந்த துப்பாக்கி குண்டுகள் மூலங்க அந்த அரசு மரியாதை என்பது கொடுக்கப்படும். மேலும் சமுதாயத்தில் பல சமுதாய ஏற்றங்களுக்காக அந்த பாடுபட்ட தலைவர்கள், அதே போல அரசியல் தலைவர்கள் தற்போது இறுதியாக பார்க்க போனால் அந்த பட்டியலில் உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடியவர்களுக்கு கூட அந்த அரசு மரியாதை என்பது கொடுக்கப்படுகிறது. அதாவது துப்பாக்கி சூடு இல்லாமல் அரசு மரியாதை அங்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் யாரோ ஒருத்தர் அரசின் சார்பாக அந்த உடல் உறுப்பு தானம் செய்திருப்பவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவார். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் அது எந்த மாதிரியான கோரிக்கை என்பது இருந்தாலும் தற்போதைய நிலையில் உடனடியாக அந்த அந்த உடல் புதைக்கப்பட இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கான ஆவணங்களை மாற்றி கொடுப்பதற்கான விஷயங்களை அரசு உடனடியாக நாங்கள் செய்து தர ஏற்பாடு நடந்து கொண்டிருப்பதாக அரசு தரப்பிலிருந்து கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினும் தற்போது இந்த அரசு மரியாதை விஷயத்தில் அடுத்து என்ன கட்டம் என்பது அரசின் முடிவை பொறுத்துதான் அடுத்து என்ன இதற்கு அடுத்த நிலை என்ன என்பது தெரிய வரும். அதே நேரத்தில் மாநகராட்சி சார்பாகவும் ஒரு 2 நாட்கள் நாங்கள் விடுமுறை கொடுக்க கூட தயாராக இருக்கிறோம் என சொல்லப்பட்டிருக்கும் நிலையில்தான் நீதிபதி இறுதியாக சொல்லியிருக்கிறார். அந்த இறந்த ஒருவரின் இழப்பு என்பது அவர்கள் குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. அவரது உடலை கண்ணியமாகவும் மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலும் அந்த உடலை நீங்கள் நல்லடக்கம் செய்ய வேண்டும். அதே போல இங்க தற்போது உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த அடக்கம் செய்யப்படக்கூடிய இடத்துக்கு செல்லும் வரை உரிய பாதுகாப்பு அரசு தரப்பிலிருந்து கொடுக்க வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். இருப்பினும் தற்போது இந்த அரசு மரியாதை குறித்தான விஷயம்தான் தற்போது அவர்கள் மனு அளித்திருக்கிறார்கள். இதில் அரசு என்ன முடிவு எடுக்கும் என்று தெரிந்த பின்புதான் அடுத்த கட்ட நடவடிக்கை இதில் இருக்கும்.